நமது ஸ்ரீ சாயி ராதாகிருஷ்ணமாயி யாத்ரா சார்பாக ஷிரடி புனித பூமியில் ஐம்பெரும் விழா. ஷிரடி சாது அச்சுதானந்த சுவாமி தலைமையில் ஸ்ரீ ராதாகிருஷ்ணமாயி அன்னையின் 109வது மகா சமாதி அனுபவத்தை முன்னிட்டு நாம சங்கீர்த்தனம், சத்சங்கம், 1008 தீபஜோதி வழிபாடு, பாபாவின் பல்லக்கு ஊர்வலம். ஐம்பெரும் விழாவை முன்னிட்டு வருகிற நவம்பர் மாதம் 11ஆம் தேதி சென்னையிலிருந்து ஷீரடி புனித யாத்திரை. தரிசிக்கும் இடங்கள்: ஷீரடி புனித பூமி, ஞானேஸ்வரி நூல் ஏற்றிய ஸ்தலம், ஸ்ரீ மோகினிராஜ் ஆலயம், சனி ஷிக்னாப்பூர் மற்றும் பிற இடங்கள். யாத்திரைக்கு தொடர்பு கொள்ள கூத்தனூர் சாய் சரவணன் 8807663413, 7708138201, 8838989202.